Hello friends, July ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இன்றைய தங்கம் மற்றும் வெள்ளியின் விலையை பற்றி பார்க்கலாம். முதலில் வெள்ளியின் விலையை பற்றி பார்க்கலாம். நேற்று ஒரு கிராம் தொண்ணூத்தி ஒன்பது ரூபாய் ஐம்பது பைசாவாக இருந்த வெள்ளியின் விலை இன்று கிராமிற்கு ஐம்பது பைசாவும் பத்து கிராமிற்கு ஐந்து ரூபாயும் குறைந்துள்ளது. அதன்படி இன்று ஒரு கிராம் தொண்ணூத்தி ஒன்பது ரூபாய்க்கும் பத்து கிராம் தொள்ளாயிரத்து தொண்ணூறு ரூபாய்க்கும் ஒரு கிலோ தொண்ணூத்தி ஒன்பதாயிரம் ரூபாய்க்கும் விற்பனையாகி வருகின்றது. அடுத்து இருபத்தி நான்கு கேரட் ஆபரண தங்கத்தின் விலையை பற்றி பார்க்கலாம். இன்று கிராமிற்கு முப்பது ரூபாயும் எட்டு கிராமிற்கு இருநூற்று நாற்பது ரூபாயும் குறைந்துள்ளது. அதன்படி இன்று ஒரு கிராம் ஏழாயிரத்து இருநூற்று நாற்பது ரூபாய்க்கும் எட்டு கிராம் ஐம்பத்தி ஏழாயிரத்து தொள்ளாயிரத்து இருபது ரூபாய்க்கும் பத்து கிராம் எழுபத்தி இரண்டாயிரத்து நானூறு ரூபாய்க்கும் விற்பனையாகி வருகின்றது. அடுத்து இருபத்தி ரெண்டு கேரட் ஆபரண தங்கத்தின் விலையை பற்றி பார்க்கலாம். இன்று கிராமிற்கு முப்பது ரூபாயும் எட்டு கிராமிற்கு இருநூற்று நாற்பது ரூபாயும் குறைந்துள்ளது. அதன்படி இன்று ஒரு கிராம் ஆறாயிரத்து அறுநூற்று எழுபது ரூபாய்க்கும் எட்டு கிராம் ஐம்பத்தி நான்காயிரத்து நூற்று அறுபது ரூபாய்க்கும் பத்து கிராம் அறுபத்தி ஏழாயிரத்து எழுநூறு ரூபாய்க்கும் விற்பனையாகி வருகின்றது. Thank you for வாட்சிங்.